Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம், கேந்திராதிபத்திய தோஷம். கேந்திராதிபத்திய தோஷம் என்றால் என்ன? சுப கிரகங்கள் குரு, புதன், சுக்கிரன் இவர்கள் கேந்திரத்தில் இருந்தால் அல்லது கேந்திரத்திற்கு அதிபதிகளாக இருந்தால் அவர்களுடைய திசை புத்தி நடக்கும்போது தீமையை செய்யும். ஜோதிட சாஸ்திரத்துடைய விதி இது. இது எல்லோருக்கும் அப்படித்தான் நிகழுமா? நூற்றுக்கு எண்பது பேருக்கு இப்படித்தான் நிகழுகின்றது. எண்பது பேர் என்று சொன்னால் அப்போது இருபது பேர் விதி விலக்கு. இந்த விதி விலக்கு ஏன் ஏற்படும், எப்படி ஏற்படுகிறது? சாஸ்திரம் சொல்லுகிறது, ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் ஒரு சுபரோடு சேர்ந்து அல்லது ஒரு சுபரால் பார்க்கப்பட்டு கேந்திரங்களில் இருந்தால் இந்த தோஷம் முழுமையாக வேலை செய்யாது. கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. இது உண்மை என்று பார்த்தால் பலருடைய ஜாதகத்தில் இது உண்மையாகத்தான் இருக்கிறது. அப்படி உண்மையாக இருக்கின்ற காரணத்தால் இந்த உண்மை எப்படி நடைபெறுகிறது என்ற சூட்சமத்தை பார்க்கிறோம், பார்ப்போம். அதாவது ஐந்து ஒன்பது திரிகோணங்களில் மிக மிக முக்கியமானவர்கள். லட்சுமி ஸ்தானம், திருமால் ஸ்தானம் என்று இரண்டு முக்கிய ஸ்தானங்களை சாஸ்திரம் வகுத்திருக்கிறது. நான்கு ஏழு பத்து கேந்திரங்கள், இது திருமால் ஸ்தானம். இது உழைப்பால் நாம் பெறுவது. அவர் பிறப்பில் சாதாரணமானவர், ஏழை, அவரது உழைப்பால் உயர்ந்தார். இது கேந்திர சம்பந்தப்பட்டது. திரிகோண சம்பந்தப்பட்டது. அவன் பிறக்கும் போதே கோடீஸ்வரன், பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என்று சொல்வார்களே, அதை போன்ற ஒரு அமைப்பு. ஆக இந்த கேந்திரம் திரிகோணம் அதி முக்கியம். இந்த திரிகோணத்தை லட்சுமி ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் இந்த திரிகோணாதிபதிகள். இறைவன் கொடுத்து அனுப்பியது.
இந்த ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் கேந்திர திரிகோணங்களிலிருந்து, கேந்திரங்களில் இருந்து குறிப்பாக சுபரால் பார்க்கப்பட்டு இருந்தால் அன்னாருக்கு கேந்திராதிபத்திய தோஷம் நடைபெறாது. அடுத்து ஒரு விதியும் உண்டு. லக்கணமே சுபர் வீடாகி அவருடைய திசை நடந்தால் லக்கணத்துக்கு அதிபதி என்ற காரணத்தால் கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. இந்த இரண்டு விஷயங்களிலுமே உண்மை இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜாதகங்கள் ரொம்ப துன்பப்படாமல் இன்னும் சில ஜாதகங்கள் இன்பப்படுவதை காட்டுகிறது. எனவே கேந்திராதிபத்திய தோஷம் உள்ளவர்கள் அனைவரும் பயந்துவிட வேண்டாம். அவர்களுக்கு அவர்களுடைய ஜாதகத்தில் ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் கேந்திரங்களில் இருந்து சுபர் பார்த்தோ அல்லது அவர்களோடு சுபர் இணைந்தோ இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷம் தனது வலிமையை இழக்கும். என்ன வலிமை? தீமை செய்கின்ற வலிமையை இழக்கும். இது அவர்களுக்கு ஒரு வகையில் நல்லதே. அன்பர்களே, இன்றைய தினம் கேந்திராதிபத்திய தோஷத்தை பற்றிய ஒரு பயம் உங்களுக்கு அகன்று இருக்கும் என்று நம்புகிறேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள். இன்றைய உங்கள் பேச்சு, பேச வேண்டிய பேச்சை பேச வேண்டிய இடத்தில் பேச வேண்டிய முறையில் பேசி வெற்றி பெற இருப்பதாக காட்டுகிறது. ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு மதிப்பு உண்டு கிடைக்கும். மறுபாதி வீண் செலவீனங்களை நீங்கள் சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். கவனம். மதியத்திற்கு பிறகு கவனம். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி அனாவசியமான செலவுகள், மறுபாதி ஆனந்தமூட்டும் பண வரவுகள்.
கடகராசி அன்பர்களே, உச்சகட்ட நன்மை லாபம் உண்டு. தீர்க்கமாக யோசித்து இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து முடிவெடுத்தபடியே செயல்பட்டதால் வெற்றியும் நன்மையும் இன்று உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, திறமையை காட்டி நேர்மையை காட்டி நீங்கள் புரியும் உங்கள் செயல்களில் நேர்மையை காட்டி திறமையை காட்டி எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாளாக காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் மேற்கொண்ட லட்சிய பயணத்தில் என்னென்ன கஷ்டங்கள் என்னென்ன தொந்தரவுகள் வர இருக்கின்றன, வரலாம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது பாணியை கையாண்டு அதன்படி பேசி செயல்பட்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்ட ஒரு கஷ்டத்தை உங்களது புத்திசாலித்தனத்தால் நீக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கஷ்டம் தீரும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு புதிய விஷயத்தில் தலையிடுகின்றீர்கள். ஆனால் ஏற்கனவே நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு அனுபவம் இந்த புது விஷயத்தில் வெற்றி அடைவதற்குண்டான மார்க்கத்தை காட்ட நீங்கள் வெற்றியும் பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களை சுற்றி இருப்பவர்கள் இன்று உங்களை புகழ்வார்கள். காரணம், அவர்களுக்கும் தேவையான ஒன்றை நீங்கள் பெற்று தருவதால் இந்த பாராட்டு கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, முயற்சி, எல்லோரும் முயற்சி செய்கின்றார்கள். சிலருடைய முயற்சி ஒன்றுமில்லாமல் போகிறது, ஒரு சிலருடைய முயற்சி வெற்றியை கொடுக்கிறது. அதன் காரணம் என்ன? முயற்சி எந்த வகையில் செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும் என்பதில் கவனம் வேண்டும். அப்படி கவனம் செலுத்தி ஒரு முயற்சியை நீங்கள் புரிந்து இந்த நாளை வெற்றிகரமான நாளாக மாற்றுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, நல்ல நண்பர்கள், நம்முடைய நலனில் அக்கறை உள்ளவர்கள் குறிப்பறிந்து உதவுவார்கள், வேலை செய்வார்கள் நமக்காக. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கென்று ஒரு தேவை, நீங்கள் வெளியே சொல்லவில்லை, குறிப்பறிந்து ஒரு சிலர் இன்று உதவுவார்கள். எனவே இது நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.